DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஆத்மீகம் பொருந்திய அருள் கிடைக்கின்ற நன்னாள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், உங்களுக்கு ஈழத்து சித்தர்கள், அந்த ஈழத்து சித்தர்களிலே பெண் சித்தர் சடையம்மா சுவாமிகள், சித்தர் சடையம்மா சுவாமிகள், திருநெல்வேலி கிழக்கு அருள்மிகு வெள்ளை பிள்ளையார் ஆலயத்தில் இப்பொழுது போன வாரம் மகா கும்பாபிஷேகம் நடந்தது. அதிலே சித்தர் சடையம்மா அவர்களின் திருவுருவச் சிலை பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டு அந்த கோயிலே ஒரு புறத்திலே அவர் ஒரு இறைவனாக காட்சியளிக்கின்ற ஒரு நிலை. அப்ப இவர் இந்த சித்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு பிறந்தவர். இவர் நல்லூர் வாசலிலே வந்து நல்லூரானுடைய அருள் பெற்றவர், கடைச்சுவாமிகளுடைய அருள் பெற்றவர். இவர் இந்த சரிகை என்கின்ற கோயிலை சுத்தம் செய்கிறது, பூக்கொண்ட நடுதல், பல்வேறு தொண்டுகள் செய்தல் மூலமாக தன்னுடைய ஆத்ம பலத்தை தெய்வீக பலமாக மாற்றியவர். இப்ப சொல்வார்கள் ஸ்பிரிச்சுவல் சைக்காலஜி. அப்ப அந்த ஆத்ம பலம் மிகப்பெரிய உளவியல் பலமாக, மக்களுக்கு உதவுகின்ற பலமாக மாற்றுதலுக்கு ஒரு பெண் ஆளுமை யாழ்ப்பாண மண்ணிலே வடமாகாணத்திலே ஒரு மிக உயர்ந்த பெண் ஆளுமையினுடைய பிரதிபலிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய அருட்கடாட்சம். அவருடைய அந்த ஜீவ சமாதி, அவர் நல்லூரிலே பல சேவைகளை செய்தது மட்டுமல்ல, அவர் கீரிமலையிலே நகுலேஸ்வரத்திலே அவருடைய ஜீவ சமாதி இருக்கிறது. அப்ப ஜீவ சமாதிகளை வணங்குகின்ற பொழுது மாபெரும் சக்தி எமக்கு கிடைக்கும். அந்த சமாதிகளால் தான் நமது தேசம் தூய்மை அடைந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த ஜீவ சமாதியிலிருந்து ஒரு மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே கோயிலிலே வைத்து அவருக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆலயத்தை அமைத்திருக்கிறார்கள் அதிலே. அப்ப அதை எல்லோரும் சென்று வணங்க வேண்டும், மிகப்பெரிய சக்தியை பெற வேண்டும். அப்ப அவருடைய அற்புதங்கள் நிறைய. அவர் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அருளுரை செய்தல், அவர் சொல்றபடி அருளுரை செய்தால் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அவர் இந்தியா தமிழ்நாட்டில் காசி வரை சென்று இந்தியாவிலே பல சமூக சேவைகளை செய்த சித்தர். அவர் பல அற்புதங்களை காட்டுவார். அப்ப ஈழத்திலும் இலங்கையிலும் குறிப்பாக நல்லூர் இந்த பிரதேசத்திலே, நல்லூர் பிரதேசத்தில தான் சித்தர்களுடைய மிக உயர்ந்த அந்த சக்தி பொருந்திய பிரதேசம்.
அதே நேரத்திலே கீரிமலையிலே மிக உயர்ந்த அருளாட்சியை பெற்று மக்களுக்கெல்லாம் மிக உயர்ந்த ஆன்மீக பலத்தையும் ஆன்மீக சக்தியையும் வழங்கி நோயுற்றவர்களுக்கு விபூதி வழங்கி நோயை தீர்க்கின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி. அப்ப நாங்கள் எல்லாத்தையும் இழந்தாலும் அந்த ஆன்மீக சக்தி எங்களை அருள் பாலிக்கும். அப்ப சித்தர்களுடைய சக்தி அது மகா சக்தி. அந்த மகா சக்தியை நாங்கள் பேண வேண்டும், போற்ற வேண்டும். அந்த சித்தர்களுடைய வழிபாடுகளை நாங்கள் மேற்கொள்ளணும். அதை வழிபாடு செய்யாமல் விட்டால் பெரும் ஆபத்து. ஆக ஒரு முதலாவது பெண் சித்தருடைய ஒரு சக்தி வடிவாக அருளாட்சி செய்த அந்த சடையம்மா அவர்களுடைய மிகப்பெரிய ஆளுமை, ஒரு ஆன்மீக ஆளுமை. அவ இறந்த உடனே அவ ஜீவசமாதியை அங்கே கீரிமலையிலே வைத்ததோடு அவருடைய முடிதான் அந்த பலம். ஆஹ் அப்ப அந்த முடியில கொஞ்சம் அதை எடுத்து அவர்கள் கதிர்காமக்கந்தன் ஆலயத்தில் கூட அந்த முடியை அங்கே சேகரித்து வைத்திருந்தார்கள். இந்தியாவில் கூட கொண்டு போய் கோயில்களிலே அந்த மிக உயர்ந்த ஆன்மீக அருள்வாசி பெற்ற எமது மண்ணிலே வாழ்வாங்கு வாழ்ந்து இந்த மக்களுக்கு அருளாசி செய்தவருடைய அந்த மிக உயர்ந்த சக்தி பொருந்திய ஆலயத்தை அமைத்திருக்கிறார்கள். ஆக இது ஒரு மிக முக்கியமான பணி. அவருடைய அந்த சக்தியை நாங்கள் பெறுவதற்கு எமது ஈழத் திருநாட்டிலே ஆக அந்த திருநெல்வேலி கிழக்கு அருள்மிகு வெள்ளையம் பிள்ளையார் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஆஹ் சடையம்மா அவர்களுடைய அந்த திருவுருவச் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் அங்க போய் வணங்கினால் சித்தர்களுடைய அந்த அருளாசியை பெறலாம். எங்களுடைய உள்ளம் தூய்மை அடையும். ஆக இந்த தூய்மையை நாம் எல்லோரும் பெறுவோம், வணங்குவோம். வாழ்த்துக்கள்.